Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி பேஸ்ட் பாக்ஸ் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாக்ஸை வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு craft ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாக்ஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் வந்து இருக்கும். ஸோ வந்துட்டு வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான craft வீடியோஸை உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு டுவெண்ட்டி ருபி பாக்ஸ் தான். இதை விட உங்ககிட்ட வந்து பெரிய பாக்ஸ் இருந்தாலும் நல்லா தான் வந்துட்டு இருக்கும். இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு பெரிய பாக்ஸில் பண்ணால் தான் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்துட்டு இந்த பாக்ஸ் தான் வந்து இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி டுவெண்ட்டி ருபி பாக்ஸ் தான் எப்போவுமே வந்து வாங்குவோம். அதனால தான் வந்து இந்த பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பாக்ஸில் வந்துட்டு கொஞ்சம் இடத்துல நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்துட்டு நம்ம கவர் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு மேலே அந்த ஓப்பன் ஓப்பனில் இருக்கும் இல்லையா, அந்த பிளேஸில் நம்ம வந்துட்டு க்ளூ வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போது ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கவர் பண்ணணும். அதுக்காக நான் வந்துட்டு கலர் பேப்பர் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வயலட் கலர் பேப்பர் தான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த கலர் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து பிடிஎஸ் தீமில் வந்து பண்ண போகிறதுனால இந்த மாதிரி பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த பேப்பர் வந்துட்டு கீழே உள்ள அந்த பாக்ஸுக்கு மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணி ஒட்டி விட்டுக்கலாம். இப்போது நான் வந்து ஒட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே அந்த இடத்துல வந்துட்டு கட் பண்ணிவிட்டு மடித்து வச்சு ஒட்டிக்கோங்க. நான் வந்துட்டு க்ளூ வந்து போட்டுட்டு நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் வந்து மடித்து விட்டு ஒட்டி ஒட்டி எடுத்துக்கிறேன். இப்போ ஒட்டியாச்சு. அதே மாதிரி மேலே வந்துட்டு நம்ம வந்துட்டு அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே வந்துட்டு உள்ளே வந்து மடித்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ போது வந்துட்டு சைட்லலாம் வந்து பார்க்குறதுக்கு அந்த அட்டை வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் அப்படி வந்து பண்ணுறோம். அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸ் வந்து இருக்கு இல்லையா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாக்ஸுக்கு வந்து நான் வந்து ஒயிட் கலர் பேப்பர் வந்து எடுத்துகிட்டு நான் வந்து கவர் பண்ணி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட வந்துட்டு பிளாக் கலர் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து யூஸ் பண்ணி கவர் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து பிளாக் கலர் பேப்பர் இல்லாதனால இந்த மாதிரி ஒயிட் கலர் பேப்பர் வந்து யூஸ் பண்ணி கவர் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது அதே மாதிரி நான் வந்துட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சைடில் வந்து அதாச்சும் கீழே வந்துட்டு கட் பண்ணிவிட்டு மடித்து வச்சு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு கட் பண்ணிவிட்டு உள் பக்கமாக வந்து வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா சைடில் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து ஒட்டிட்டோம். அதுக்கப்புறம் இதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு அட்டையை வந்து நான் எடுத்திருக்கேன். சரி, இந்த மாதிரி ஒரு பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை இந்த சைஸில் நம்ம வந்து வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து வச்சு பார்க்கணும். இந்த பேப்பரை வந்துட்டு நம்ம அந்த பாக்ஸில் வந்து வச்சுட்டு நல்லா மடிக்கணும். இப்படி மடிக்கும்போது வந்துட்டு அந்த மடிக்கிற அந்த இடத்த விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன சைஸில் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் கேப் வந்து விட்டுட்டு நம்ம வந்து மடிக்கணும். ஸோ அதாச்சும் அந்த பாக்ஸை விட நம்ம வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து மடிக்கணும். ஸோ இவ்வளோ கேப் வந்து நான் விட்டுட்டு மடிச்சிருக்கேன். நம்மளுக்கு வந்து குட் கொஞ்சம் அளவில் வந்துட்டு கொஞ்சோண்டு வந்து கம்மியாக வந்து வரும். ஏன்னா நம்ம வந்துட்டு அது வந்து அந்த பாக்ஸுக்கு உள்ளே வந்து வச்சு ஒட்டணும். அதனால நீங்களே வந்து பார்த்துட்டு கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த பேப்பரில் வந்து நான் மடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இதையே வந்துட்டு மெஷர்மெண்ட்டாக வந்து வச்சுட்டு நம்ம வந்துட்டு லைட் வெயிட்டான அட்டையில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். நான் வந்துட்டு இன்விடேஷன் கார்டு அது வந்து கொஞ்சம் லைட்டாக தான் வந்து இருக்கும். அதனால தான் வந்துட்டு அந்த கார்டு வந்து நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை விட கொஞ்சம் அகலம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி பார்த்துட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அதே மாதிரி நம்ம வந்து ஒரு நாலு டை நாலு டைம் வந்து நம்ம மடித்து விட்டுக்கலாம். ஸோ நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து கிடைக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மடித்து விட்டுக்கலாம். இப்போ மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம வந்து இதை வந்து ஒட்டி ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒட்டிட்டேன். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த பாக்ஸை வந்துட்டு அந்த அந்த இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து ஃபிட் பண்ணணும். ஸோ கொஞ்சம் வந்து கேப் வந்து சின்னதாக வந்து பண்ணிங்க அப்படின்னா இப்படி அழகாக வந்து இதுக்குள்ளே வந்து போயிடும். இப்போது இந்த இது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போது நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்காக, அதாவது பிடிஎஸ் தீமில் வந்து பண்ணுறேன் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வந்து பிளாக் கலர் ஷீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சிம்பிள் வந்து வரைஞ்சிட்ருக்கேன். இது வந்து பிடிஎஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதுதான் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். இதை வந்துட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நம்மளே ரெடி பண்ண ஸ்டிக்கர் தான். இதோட வீடியோ ஆல்ரெடி நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேனலில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ஃபா இந்த ஸ்டிக்கரில் வந்துட்டு ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கர் வந்து எடுத்துகிட்டு மேலே வந்துட்டு நம்ம வந்து வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பென்சில் அப்புறம் வந்து ஸ்கெட்செல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்காக ஒரு ஒரு பாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து எதுவுமே வந்து பண்ணல. உங்களுக்கு வந்துட்டு வேறு ஏதாச்சும் டெக்கரேட் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு பிடிஎஸ் அப்படின்னு மட்டும் நான் வந்து எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பட்டர்ஃப்ளை வந்து மேலே ஒட்டணும் இல்லையா, அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற அந்த இடத்துல நம்ம வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நீட்டாக தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த இடத்துல நான் வந்து ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்குள்ளே வந்து நான் வந்து ஸ்கெட்ச் வந்து போட்டு பார்த்தேன். ஒரு நாலு பீஸ் தான் வந்து உள்ளே போகும். ஏன்னா வந்து இது வந்து டுவெண்ட்டி ருபி பாக்ஸ் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து இதுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் தான் வந்து போட முடியும். ஸ்கெட்சஸ்லாம் வந்து போட்டு வைக்க முடியாது. நான் வந்துட்டு பென்னு அதுக்கப்புறம் வந்து பென்சில் தான் வந்து போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பெரிய பாக்ஸில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய திங்ஸ் வந்து போட்டு வச்சுக்கலாம். நிறையா ஸ்கெட்ச் எல்லாமே வந்து போட்டு வச்சுக்கலாம். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸ் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த craft வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தீமில் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களோட இஷ்டம் தான். ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாதிரி பேஸ்ட் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான craft வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.